karungulam கிராமத்திற்கு வந்த அரசு பேருந்து சந்தனம் பூசி மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்த பொதுமக்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ளது கருங்குளம் கிராமம். அங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அதில் பெரும்பாலானோர் விவசாயம், கூலி தொழிலாளர்களாக இருந்து வருகின்றனர். கருங்குளம், நரியங்குடி, தவசியேந்தல்பட்டி, கத்தாளம்பட்டு, கோட்டுத்துறைப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து கல்லூரி செல்வது, மருத்துவமனை செல்வது, பொருட்கள் வாங்க உள்ளிட்ட பல்வேறு வேலைகளுக்காக அடிக்கடி காரைக்குடி செல்ல வேண்டிய நிலையில் இருக்கும் இந்த கிராமத்திற்கு பேருந்து வசதி இல்லாததால் கூலி தொழிலாளர்கள், மாணவ மாணவிகள் பேருந்திற்காக கருங்குளம் கிராமத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பட்டமங்கலம் கிராமத்திற்கு நடந்து சென்று அங்கிருந்து பேருந்து பிடித்து காரைக்குடிக்கு சென்று வந்தனர். இந்த ஊர் மக்கள் தங்களது கிராமத்திற்கு பேருந்து வசதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என பல ஆண்டுகளாக தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். இருப்பினும் தங்கள் கனவு நிறைவேறாமலேயே இருந்து வந்தது. இந்நிலையில் இக்கிராமத்தைச் சேர்ந்த விசிக அரசு ஊழியர் மாவட்ட பேரவைத் தலைவர் பொன்னுச்சாமி என்பவர் தனது கட்சித் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவனை சந்தித்து தங்கள் கிராமத்திற்கு பேருந்து வேண்டும் என கோரிக்கை வைத்து வந்த நிலையில் அவர் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரிடம் கோரிக்கை வைத்தது உள்ளிட்ட பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு தற்பொழுது இக்கிராமம் வழியாக காரைக்குடி செல்வதற்கான பேருந்து வழித்தடத்தை ஏற்படுத்தியுள்ளார் என அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்தனர். ஏற்கனவே காலையில் காரைக்குடியிலிருந்து கருங்குளம் பரணாட்சியம்மன் கோவில் வரை வந்து செல்லும் பேருந்து இருந்தது. இருப்பினும் மாலை வேளையில் பேருந்துகள் இல்லாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்த நிலையில் தற்போது மாலை வேளையில் பேருந்துகள் இல்லாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்த நிலையில் தற்போது மாலை நேரத்திலும் த்ரீ டி என்ற பேருந்து வந்து செல்வது மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்தனர். அதோடு இந்த பேருந்து கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் மற்றும் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் ஆகியோருக்கு கிராம மக்கள் நன்றியை தெரிவித்தனர். கிராம மக்களின் கோரிக்கைகளை ஏற்று காலை மற்றும் மாலை என இரு வேளைகளிலும் காரைக்குடியிலிருந்து திருக்கோஷ்டியூர் செல்லும் த்ரீ டி என்ற அரசு பேருந்து கருங்குளம் கிராமத்தின் வழியாக சென்று வர காரைக்குடி போக்குவரத்து கழக அதிகாரிகள் ஏற்பாடு செய்துள்ளனர். சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஆறு ஆண்டுகளாகியும் காரைக்குடிக்கு செல்ல பேருந்து இல்லாமல் தவித்து வந்த இக்கிராமத்திற்கு பேருந்து வசதி கிடைத்துள்ளது. இதனையடுத்து தங்கள் கிராமத்திற்குள் வந்த அரசு பேருந்தை சந்தனம் குங்குமம் தெளித்தும் மாலை அணிவித்தும் மலர் தூவி இனிப்புகள் வழங்கியும் ஆரவாரத்துடன் வரவேற்றனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக காரைக்குடி மண்டலம் கிளை மேலாளர் சரவணன் பச்சை கொடி அசைத்து பேருந்து வழித்தடத்தை துவக்கி வைத்ததும் கிராம மக்கள் ஓடி சென்று பேருந்துக்குள் மகிழ்ச்சியோடு அமர்ந்தது அனைவரையும் நெகிழ்ச்சியடை செய்தது. இந்த நிகழ்ச்சியில் கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் பொன்னுச்சாமி, நான் கருங்குளம். நான் இந்த பஸ்ஸை கொண்டுக்கிட்டு வர்றதுக்கு அண்ணன் திருமாவளவன்ட்ட அவர்கிட்ட போய் லெட்ரு வாங்கிட்டு வந்து போக்குவரத்து அமைச்சரை போய் பார்த்து, செக்ரட்டேரியட்டில் போய் பார்த்து அவர்கிட்ட ஒரு மனு கொடுத்துட்டு.
மனு கொடுத்துட்டு வந்தேன். மனு கொடுத்துட்டு வந்து காலையில் ஆறு நாற்பதுக்கு வந்து கா காரைக்குடி டு karungulam வந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் சாயந்தரம் வர்ற பிள்ளைங்க, ஸ்கூலில் படிச்சுட்டு வர்ற பிள்ளைங்க, காலேஜில் படிச்சுட்டு வர்ற பிள்ளைங்க, வெளியில் வேலைக்கு போனவங்க வர்றதுக்கு ரொம்ப சிரம சிரமப்பட்டு இங்கே சாயந்தர டைமும் எங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதை அதன் அடிப்படையில் நான் போய் தலைவர்கிட்ட போய் எங்கள் தலைவர் தலைவர் திருமாவளவன்கிட்ட போய் சொன்னேன். சொன்னோன்னா அவர் ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடுத்தாரு. நீங்கள் போய் நேராக மினிஸ்டர் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி, போக்குவரத்துறை அமைச்சர் போய் பாருங்கன்னு சொன்னோன்னா அவர் மூலியமாக போய் நான் போய் நேராக மினிஸ்டரை பார்த்து அதை அதுக்கான லெட்டரை கொண்டு கொடுத்தோன்னா அவங்க ட டயத்தை கொடுத்து நீங்கள் கண்டிப்பாக போங்க, உங்களுக்கு சாயந்தர டைம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவு பண்ணி சொல்லி அனுப்புனார். நான் இதை கொடுத்து ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் இருந்தாலும் வந்து மேனேஜர்கிட்ட போய் பார்த்து பேசுனதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி வந்துடும் அது சொல்லிட்டாங்கன்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து மூணு மணி டயத்துக்கு வந்து கருங்குளத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இனி வருங்காலங்களில் வந்து பிள்ளைகளுடைய ஸ்கூல் படிக்கிறதுக்கு, காலேஜ் படிக்கிறதுக்கு மற்றும் இதர காரைக்குடி போகிறதுக்கு வந்து ரொம்ப மிகவும் வசதியாக இருக்கும். இல்லைன்னா இங்கேருந்து போய் க பட்டமங்கலம் போய் பட்டமங்கலத்தில் நடந்தே போய் அங்கேருந்து அப்புறம் காரைக்குடி போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. அதனால இப்போ பஸ்ஸு வந்து கருங்குளத்துக்கு வந்ததில் வந்து இருக்கிற பொதுமக்களுக்கு இதை சுற்றி வந்து ஆறு ஏழு கிராமம் இருக்குது. இந்த ஆறு ஏழு கிராமம் இதை பயனடைவாங்கிறத தலைவருடைய ஒப்புதலோடு நான் அந்த ப பஸ்ஸை இங்கே கொண்டு வந்திருக்கேன். அந்த வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.